தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நிச்சயம் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவார் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பத்தாயிரம் பெண்களுடன் மக்கள் தரிசன யாத்திரை மேற்கொண்டார். மக்கள் தரிசன யாத்திரை முடிந்த பின் அவர் பேசுகையில், நல்ல ஊர்வலம் கோவை மாநகரில் நடைபெற்றுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ஒவ்வொரு சேவையையும் மக்கள் பெற்று பயனடைந்துள்ளனர். நீலகிரி தொகுதியில் பெண்களின் கருத்து கேட்டேன். எங்களுக்கு பெருவாரியாக திட்டங்கள் கிடைத்திருக்கிறது என்று அவர்களே கூறினார்கள். நான் பேச வேண்டியவற்றை பயனாளிகளே பேசுகின்றனர். இதன் மூலம் மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள் அடிமட்டம் வரை போய் சேர்ந்திருப்பது தெளிவாகின்றது. பிரதமர் மோடி திட்டத்தை மட்டும் தீட்டவில்லை, அதை அடிமட்டம் வரை கொண்டு போய் சேர்த்துள்ளார். மாவட்டம் தோறும் பிரதமர் செய்யும் பணிகளை கண்ணால் பார்க்க முடிகின்றது. மக்களிடையே ஒரு நல்ல தொடர்பு கிடைத்திருக்கின்றது. நல்ல ஒரு பிரதமர், நல்ல ஒரு மாநில தலைவர் ஆகியோரால் மக்களவை தேர்தலில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. மக்களின் ஆதரவு முழுமையாக பாஜகவிற்கு கிடைக்கும். அண்ணாமலை தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவார் என நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.